Welcome to Vetri IAS Academy. So question என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஒரு 4 விகிதம் கொடுத்துட்டு இதில் எது வந்து பெரிய விகிதம் அப்படின்னு கேட்டிருக்காங்களா? ஸோ அப்போ இதை வந்து நம்ம எப்படி எழுதலாம்? 2/3, 3/5, 4/7, 5/8ன்னு எழுதலாமா? ஸோ இப்போ இது பண்ணும்போது ஒன்னே ஒன்னே கம்பேர் பண்ணி தான் இது பண்ணும். ஃபர்ஸ்ட் இதை கம்பேர் பண்ணும்போது என்ன பண்ணீங்கன்னா, இதை கிராஸ் மல்டிப்ளை பண்ணும், இதை கிராஸ் மல்டிப்ளேஷன் பண்ணும். அப்போ இதை பண்ணும்போது 10ன்னு வருது, இதை பண்ணும்போது 9ன்னு வருதா? ஸோ அப்போ நம்மளுக்கு இதில் பெருசு என்னது? இதானே வரும். அப்போ என்னது? அப்போ இந்த இது வராது அப்படின்னு அர்த்தம். ஸோ அதுக்கப்புறம் இதையும் இதையும் கம்பேர் பண்ணணும். கம்பேர் பண்ணும்போது 7 2 14? ஸோ 14, இங்கே முன்னாங்க 12. ஸோ இப்போ இதில் எது பெருசு? இதுதானே பெருசு. அப்போ இது அப்படிங்கிறது வராது. நெக்ஸ்ட் இதையும் இதையும் கம்பேர் பண்ண போது இதை கிராஸ் மல்டிப்ளை பண்ண எவ்வளோ வரும்? 16ன்னு வருமா? அதுக்கடுத்து மூவஞ்சா 15ன்னு வரும். ஸோ இதில் எதுல சிறுசா இருக்கு? இதான் வந்துட்டு சிறுசா இருக்கு. நம்மளுக்காக என்னது பெரியது எதுதான். அப்போ ஆன்சர் என்னது? 2/3 அப்படிங்கிறதா நம்மளுக்கான பெரிய விகிதமா இருக்கு. Thank you.